வணக்கம். இப்போது இந்த வரைபடத்தை நன்கு கவனியுங்கள். மேற்கு பகுதியில் ஒரு சிறிய வீதி. இந்த சிறிய வீதியும் கிழக்கு பாகத்தில் தோட்டமும் உள்ள இடத்தில் கட்டப்பட்ட ஒரு வீட்டின் அமைப்பு இது. சுமார் 10க்கு 10 பெட்ரூம், அடுத்ததாக 10க்கு 22 அளவில் ஒரு ரூம் அமைத்து இதற்கு மட்டுமே ஷீட் போட்டு உடனே பயன்படுத்துவது போல ஐடியா செய்திருப்பார்கள் என்று நினைக்கிறேன். அடுத்தபடியாக அதிலிருந்து வெளியில் அதே 10க்கு 10 ஒரு கிச்சன் வைத்து மீண்டும் 10 22க்கு ஒரு ஹால் அமைப்பு கொடுத்திருக்கிறார்கள். அது எப்படி எந்த ஐடியாவில் வந்ததோ சீட் போடுவதற்காக கட்டப்பட்டது என்று சொன்னார்கள். அதன் பிறகு இந்த சதுரம் முழுவதுமாக காங்கிரீட் தளமாகிவிட்டது. இப்போது படி வேண்டுமல்லவா? இந்த படியை இங்கே கிழக்குப்புறம் வெளிப்பாகத்தில் அமைத்து ஈசான்ய மூலை இந்த இடி வடக்கு நோக்கி ஏறி மேற்கிலே சென்று ஈசான்யத்தில் மாடியில் உள்நுழைவது போல, அதாவது உச்ச பாகத்தில் உள்நுழைவது போல அமைக்கப்பட்டது. சரி, உச்ச பாகத்தில் உள்நுழைவது போல அமைக்கப்பட்டாலும் இது ஈசான்யத்திற்கு வந்ததால் கிழக்குப்புறம் ஈசான்யம் சுமையாகிவிட்டது. அதேபோல இந்த ஹால் அமைப்பில் கவனியுங்கள், இந்த நடையானது கிழக்கு அக்னியாக மாறிவிட்டது. அதேபோல உள்ளிருக்கும் அறைக்கும் கிழக்கு அக்னியாக இந்த நடை மாறி பெட்ரூமிற்கு மட்டுமே உச்சத்தில் நடை வருகிறது. இங்கே சமையலறைக்கும் வடக்கு வாயவியமாக இந்த நீச்ச நடையாகும். இந்த நீச்ச நடை மாறி இதற்கு நேராக சன்னல்கள் அமைப்பும் அதற்கு நேரி இங்கு வடக்கு வாயவியமாக ஹாலுக்கு சன்னல் அமைப்புமாக மாறி சில வாஸ்து குறைபாடுகள் அமைந்துவிட்டன. இப்போது இந்த குடும்ப நிலையில் இருந்தவர்கள் நிறைந்த செல்வாக்கோடும் புகழோடும் இருந்தார்கள். ஆனால் இந்த வீட்டை கட்டி இதில் குடி வந்த பிறகு என்ன ஆனது என்றால், அவர்களின் செல்வாக்கு நாளுக்கு நாள் குறைந்து வருமானமும் குறைந்து போனது. இந்த கட்டிட அமைப்பானது திரும்பி எந்த விதமான வேலைகளும் நடைபெறவில்லை. அதாவது கட்டிடம் முழுமையடையவே இல்லை. கான்கிரீட் போட்டு உள்ளே வந்ததோடு சரி, சுவர்கள் பூசுவதும் காம்பவுண்ட் சுவர்கள் வைப்பதும் எந்த வேலையில் முயற்சி செய்தாலும் நடைபெறவில்லை. மிகுந்த செல்வாக்குடன் இருந்த குடும்பம் நிதி நிலையில் கீழிறங்கியும் எந்த முயற்சி செய்தாலும் அதை செய்ய முடியாத சூழ்நிலைக்கும் தள்ளிவிட்டதற்கு இந்த ஈசான்யம் சுமையானது மிக முக்கியமான காரணம். இந்த ஈசான்யத்தில் படி இதுபோல அமைக்கும்போது கண்டிப்பாக அந்த வீட்டிற்கு இந்த ஈசான்யம் சுமையாகி வம்ச வளர்ச்சியிலிருந்து முதலில் வருமானத்தையும் ஆண்களின் செல்வாக்கையுமே அவை கேட்கின்றன.
அவ்வாறு ஆண்கள் செல்வாக்கிலிருந்து வருமானம் வரை தடைபடும் அளவுக்கு இந்த ஈசான்ய படியானது அந்த கட்டிடத்திற்கும் வீட்டுக்காரருக்கும் சுமையாகி விடுகிறது. இப்போது திரும்ப இந்த ஈசான்ய சுமையை மட்டும் அவர்கள் இடித்து அப்புறப்படுத்தினார்கள். அப்புறப்படுத்தியும் இங்கிருக்கும் வாயில்கள் சரி செய்ய கிழக்கு நடையை அடைத்து, கிழக்கு அக்னி நடை இதை அடைத்து ஈசான்ய பாகத்தில் கிழக்கு பக்கமாக ஒரு நடை வைத்தார்கள். ஆனாலும் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. எமக்கு சமீபத்தில் தான் இந்த வீடு இருந்ததால் நாம் சென்று பார்க்கும்போது தெரு பார்த்து தலைவாசல் இல்லை என்பது முதலில் புரிந்தது. அப்படி ஒரு வீட்டிற்கு தெரு எங்கு செல்கிறதோ அதை பார்த்து தலைவாசல் இருக்க வேண்டும் என்பது கண்டிப்பான ஒரு சாஸ்திர விதி. அந்த சாஸ்திர விதி இந்த வீட்டிற்கு இல்லை. அடுத்தபடியாக திசையாட்டி வைக்கும்போது வடக்கு சற்று திரும்புகிறது. அதாவது இந்த கிழக்கு நடை அக்னியை பார்க்கிறது. அதாவது ஈசானத்தில் வைத்தாலும் அது அக்னி நடையாக மாறிவிட்டது. இப்போது இந்த வீட்டிற்கு யோசனை சொல்லும்போது இந்த கிழக்கு நடையை மூடிவிட்டு வடக்கு ஈசான்யத்தில் ஒரு நடை ஏற்பாடு செய்ய சொன்னோம். அதுபோல இந்த வடக்கு இடத்தில் ஒரு நடை இப்போது உடனடியாக ஏற்பாடு செய்யப்பட்டது. இப்போது இந்த நடையானது மேற்கு வீதி இருக்கும்போது மேற்கு வீதியிலிருந்து பார்த்தால் இங்கே வடக்கு நடை தெரியும். இந்த வடக்கு நடையானது தெரு பார்த்த தலைவாசல் என்ற சித்தாந்தத்திற்கு இணங்கி வரும். இவ்வாறு இந்த வீட்டை சரி செய்யப்பட்டுள்ளது. ஆக புதிதாக கட்டுபவர்கள் இதுபோலவெல்லாம் ஈசான்யத்தை சுமையாக்கி படி வைக்காமலும் தெரு எங்கே இருக்கிறதோ அந்த தெரு பார்த்து தலைவாசல் என்ற சித்தாந்தத்திற்கு உடன்பட்டும் நீங்கள் வாஸ்து விதியை கடைபிடித்தால் மிகுந்த நன்மை பயக்கும் என்பதை இதன் மூலம் சொல்கிறோம்.